எத்தனையோ கோடியில படம் எடுக்கிறாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
500 கோடி 600 கோடி ரூபாய் செலவு பண்றாங்க இல்லையா?
ஆமாங்க.
செலவு பண்ணி படம் எடுக்கிறாங்க.
ஆ
அதை வந்து ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் கொடுத்தா ரிலீஸ் தேட்டர் ரிலீஸ் அன்னைக்கு அன்னைக்கே தேட்டரில் பார்த்துடலாம்.
ஆ பார்க்கலாம்.
ஆனால் தெருக்கூத்து நாடகத்தை நடத்துறதா இருந்தா சாதாரணமான விஷயம் இல்லை.
ஆ முடியாதுங்க.
30,000 ரூபாய் செலவு செஞ்சாதான் இப்படிப்பட்ட நாடகத்தை பார்க்கணும்.
ஆ பார்க்கணும்.
இந்த வளர்ந்து விட்ட விஞ்ஞான யுகத்தில் கூட இல்லையா?
ஆ ஆ ஆமாம்.
அப்படிப்பட்ட அரிய கலை நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ஆ
அதையெல்லாம் பார்க்காம கூட தன்னை மறந்து தூங்கிட்டு இருக்கிறதுக்கு ரெண்டு வணக்கம் போடுறிய, என்ன காரணம்?
சாமி, அவங்க வேணும்னா
வேண்டுதல் என்ன? எப்படி வேண்டுதல?
அவங்க காளியாகி வேண்டுதலைங்க.
நான் உன்னை பத்தி தானே பேசிட்டு இருக்கிறாங்க.
எப்படி?
நம்ம சாமி என்ன வேண்டுறோம்?
ஆ
காளியாகி நினைச்சுக்கிற நடந்துச்சுன்னா ஆடு வெட்டுறேன், கோழி இருக்கிறேன், பொங்க வைக்கிறேன், மாவளை கறக்கிறேன், அளவு குத்துறேன், அக்கடி கறக்கிறேன், பூ மிதிக்கிறேன், மொட்டை அடிச்சுக்கிறேன், மணி எடுத்து வைக்கிறேன், வேல் எடுத்து வைக்கிறேன், தட்டை எடுத்து வைக்கிறேன், இது மாதிரி கூத்து வைக்கிறேன்னு வேண்டுறோம்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த வேண்டுதலை செலுத்தும் போது ஆயிரக்கணக்கில் காசு பணம் செலவாகும்.
ஆமாப்பா. இப்ப நீ நாடகம் வந்து 30,000 ரூபாய் செலவு, சாப்பாடு செலவு இருக்கு, டீ செலவு, விடிய டீ செலவு இருக்கு,
ஆமா. ஆ ஆ
ஏய் கூப்பிடுறாங்க பாரு,
ஏறக்குறைய 32 33 ரூபாய் செலவாகுதுன்னு வச்சுக்கோ.
செலவு.
ஆமா.
ஆனா இந்த தூங்குற வேண்டுதல் பாருங்க,
எந்திரா.
ஆ
10 பைசா செலவு இல்லை,
10 பைசா கூட எப்படிப்பா அது?
செலவு இல்லைங்க. போன வருஷம் வேண்டிக்கிட்டாங்க, அம்மா தாயே மகமாயி காளியாயி, நான் நினைச்ச காரியத்தை மட்டும் நீ நிறைவேற்றினா உனக்கு திருவிழாவை பெருவிழாவை கொண்டாடி இளம் புயல் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து எலிமேடு பொன்னுசாமி செட்டு கொண்டு வந்து உனக்குன்னு கோயில்கிட்ட கூத்து வைப்பாங்க.
எப்படி? ஆ ஆ ஆ ஆ கொண்டாடி ஆ ஆ ஆ வைப்பாங்க.
அதுக்குள்ள நான் நினைச்ச காரியத்தை நீ நிறைவேற்றிட்டா உனக்குன்னு கூத்தாடும் போது ஆடுற இடத்துல கூத்தே பார்க்காம படுத்து தூங்கி போடுறேன் அப்படின்னு வேண்டுதலை வச்சு அந்த மகமாயி அவங்க கோரிக்கையை நிறைவேற்றிட்டா அதனால வேண்டுதலை செலுத்துறாங்க.
ஆ ஆ ஆ ஆ அவங்க வந்து தூங்கல, வேண்டுதலை தான் செலுத்திட்டு இருக்கிறாங்க.
வேண்டுதலை செலுத்து. அது மட்டுமா, ரெண்டு ஒருத்தர் மகமாயி தாயே, நான் என் சக்திக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் படுத்துக்கிட்டே தூங்கலனா கூட உக்காந்துக்கிட்டாவது இப்படி பேய் ஆடுற மாதிரி தூங்குறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தூங்கலனாலும் அப்படியும் அதுலயும்
அப்படி ஒரு அதான் ரெண்டு பேரும் டபுள் கணக்கு.
அடிய சாமி.
இல்லை சண்டைக்கு வந்துடுவாங்க சாமி.
அட ஆமாப்பா ஆமாப்பா.
ஏன்டா கோமாளி எல்லாத்துக்கும் வணக்கம் வச்சு எங்களுக்கு வைக்கல, உள்ளூர்ல அந்த பொருள் நமக்கு எதுக்கு?
ஆமா அது அது சரி அது சரி. நம்ம ஊர் விட்டு ஊர் வந்திருக்கிறோம், எதுக்கு பொருளா போட்டு எல்லாத்துக்கும் நல்ல பேர் வாங்கிட்டு போயிடணும்.
அதனால எல்லாத்துக்கும் ஒரு கும்பிடு. ஆமாங்க. ஆ ஆமாம் சாமி.
சரி சரி சரி.
ஆ இருக்கட்டும்.
அந்த ரெண்டு வணக்கம் அவங்களுக்கும் இருக்கட்டும். சரி மாதவா, இருந்தாலும் நான் வேலை விட்டு வெளியேற வந்தவுடனே உலகத்திற்கெல்லாம் படைகளுக்கும் இந்த ஓர் எழுத்த பரவர் உலகத்திற்கே நான் படையிலிருந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எனக்காக என் வேடத்திற்காக என்னையும் ஒரு நடிகராக சபையில் அங்கீகரித்து இன்னும் 50 20 என்று இளம்புயல் நண்பர்கள் குழுவாக ஒற்றுமையாக சேர்ந்து நன்கொடை கொடுத்து என்னையும் கௌரவப்படுத்தியிருக்கிறார்கள்.
ஆ ஆ சரி சரி. ஆ
அவர்களுக்கும் அந்த அம்மன் கிருபையால் நோயற்ற வாழும் குறைவற்ற செல்வாக்காக பல்லாண்டு காலமாக வாழணும்.
ஆ
ஏன் நோயற்ற வாழ்வு வாழ்ற சொல்லு வாழ்த்துறது தெரியுமா?
நன்றி. ஏன்?
உலகத்தில் மிக பெரும் பணக்காரர் யாரு?
யாருங்க?
அதானி அம்பானியா?
ஆஹா இல்ல
இல்ல கோடி கோடியா வீட்டுல கத்த கத்தை பணம் வச்சுங்களா?
இல்ல.
உலகத்திலே மிக பெரும் பணக்காரர் யாரு தெரியுமா?
ஆ யாரு?
தன் உடம்பில் எந்த நோயும் இல்லாதவனே உலகத்தில் மிக பெரும் பணக்காரன்.
அதான் அப்பவே சொல்லியிருக்கிறாங்க.
என்ன சேனக்கிழங்க
என்னன்னு? நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.
குறைவற்ற செல்வம் சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
கையெல்லாம் பழமா தட்டுறேன்.
அப்படி அதனாலதான் நோய் இல்லாம வாழ்வு சொல்லி அவங்களை வாழ்த்துனேன் இல்லையா?
ஆ சரி சரிங்க. ஆ ஆ
சரி மாதவா, இருந்தாலும் இப்படிப்பட்ட மாபெரும் ஒரு புண்ணிய சபையில் இந்நாடகத்தில் நாம் இருக்கும் நான்
ஆ.